ஆண்டவரே, ஒரு பூட்டப்பட்ட ஒரு ரதம், ரன்னிங்ல இருக்கிற ஒரு ரதம், என்னுடைய என்னுடைய நீடு இருக்கிறது மாதிரி ஒரு ரதம், நான் போனா குழப்பம் மாறுறது மாதிரி ஒரு ரதம், நான் போகும்போது சகல அதிகாரத்திற்கு மேலாக என் தலையை உயர்த்துறது மாதிரி ஒரு ரதம். Thank you Jesus, thank you Jesus, thank you Jesus. இதோ என் தகப்பனுக்காக, இதோ என் தாயாருக்காக, இதோ என் மக மகளுக்காக அந்த ரதம் ஆயத்தமா இருக்குது, ஆயத்தமா இருக்குது. இது வரைக்கும் ஒண்ணுமே பார்க்கலப்பா நிறைய பிள்ளைங்க. இது வரைக்கும் அழுகையும் கண்ணீரையும் வேதனையும் அவமானத்தையும் மட்டும்தான் பார்த்தாங்க. அவங்க நன்மையை பார்த்ததை விட தீமையை பார்த்ததுதான்ப்பா அதிகம். சமாதானமா தூங்குனதை விட சோகமா தூங்குனதான்ப்பா அதிகம். சந்தோஷமா சாப்பிட்டதை விட துக்கமா சாப்பிட்டதாப்பா அதிகம். நினைச்சிருங்கப்பா, எங்க அம்மாவை நினைச்சிருங்கப்பா, எங்க ஐயாவை நினைச்சிருங்கப்பா, என் சகோதரனை நினைச்சிருங்கப்பா, என் சகோதரியை நினைச்சிருங்கப்பா. நினைச்சிருங்க ஆண்டவரே, நினைச்சிருங்க ஆண்டவரே. உங்களை தவிர எங்களுக்கு வேற யாரு பாருங்க, யாரு பாருங்க, யாருமே இல்லப்பா. நாங்க கீழே விழுந்தா பேசுறதுக்கு, கை கொட்டி சிரிக்கிறதுக்கு ஆயிரக்கணக்கான பேர் காத்து கிடக்குறாங்கப்பா. காரணமே இல்லாம செத்துற மாட்டானான்னு கேக்குறாங்களே அப்பா. இவன் என்னைக்கு ஒண்ணும் இல்லாம போவான்னு தானப்பா சொல்றாங்க. கீழே விழுந்தா சந்தோஷப்படுவாங்கப்பா, எவ்வளவு வேணாலும் மிதிப்பாங்கப்பா. ஆனாலும் ஆனாலும் நாங்க நம்புறோம், நாங்க நம்புறோம். நீங்க எங்களை நேசிக்கலைன்னா இவ்வளவு வார்த்தை நீங்க சொல்லியிருக்க மாட்டீங்க. நீங்க எங்களை நேசிக்கலைன்னா இந்த நூறு நாள் ஜெபத்துல எங்களை கலந்து கொள்ள வச்சிருக்க மாட்டீங்க. எங்களுக்கு தெரியும், எங்களுக்கு தெரியும். எங்களோட நீங்க ரொம்ப பேசுறீங்க ஆண்டவரே, நிறைய பேசுறீங்கப்பா. ஆனா அதெல்லாம் நடக்கணும் ஐயா, எல்லாம் நடக்கணும் ஐயா, எல்லாம் நடக்கணும் ஐயா. Thank you Jesus. புதிய ஆண்டு, புதிய வருஷம், எங்க எங்க பிள்ளைங்க ஒவ்வொருத்தருக்கும் நல்ல வருஷமா அமையட்டும். மறக்க முடியாத ஒரு ஆண்டா அமைஞ்சிரட்டும் ஆண்டவர். ஒரு விசாலமான ஒரு ஆண்டா அமையட்டும். கைய பத்திரத்துல கையெழுத்து போடணும். வீட்டுல ராஜா வீட்டு கல்யாணம் மாதிரி திருமணம் நடக்கணும். குழந்தை பாக்கியம் கிடைக்கணும். கடன் பிரச்சனையிலிருந்து ஒரு விடுதலை உண்டாகணும். நல்ல வருமானத்தை ஆண்டவர் என் பிள்ளைகளுக்கு தரணும். சுற்றிலும் யுத்தம் இல்லாத ஒரு இளைப்பாறுதலை கர்த்தர் எங்க பிள்ளைகளுக்கு தருவீராகப்பா. நன்றி ஆண்டவர். இந்த ஊழிய